மார்க் எழுதின சுவிசேஷம் 7ஆம் அதிகாரம் 25ல இருந்து 30 வரையில வசனங்களை வாசிங்க.
அசுத்த ஆவி பிடித்திருந்த ஒரு சிறு பெண்ணின் தாயாகிய ஒரு ஸ்திரீ அவரை குறித்து கேள்விப்பட்டு வந்து அவர் பாதத்தில் விழுந்தாள்.
இது பயங்கர ஒரு காரியமாகும். ஆட்கள் நிறைய இருக்கக்கூடிய இடத்துல அந்த தாய்க்கு இருதயத்தை பாருங்க. என் பிள்ளைக்கு பிசாசு கஷ்டம், அந்த பிள்ளைக்கு சுகம் கிடைக்கணும். என்ன பண்ணிட்டு தெரியுமா? பாதத்துல விழுந்துட்டு. விழுகிறது நான் தெரியுமா உங்களுக்கு? வேதம் போய் சொல்லாது. தன்னுடைய இமேஜே, தன்னொரு பொம்பளை அந்த எண்ணத்தையே விட்டுட்டு என் பிள்ளைக்கு சுகம் கிடைக்கணும், அந்த பாதத்தில் அப்படியே விழுந்துட்டு அவரை போக விடல. உங்க ஜெபம் அப்படி இருந்திருக்காயா? ஊக்கமான ஜெபம் இருந்திருக்கா? நீங்க ஜெபிக்கும் போது சோர்வு உங்களை அணுகுனாலும், இல்ல ஆண்டவரே எனக்கு இறங்கிதான் ஆகணும், இல்ல ஆண்டவரே என்னை ஆசீர்வதித்தான் ஆகணும், இல்ல ஆண்டவரே என்னை விடுத்துதான் ஆகணும், இல்ல ஆண்டவரே எனக்கு நீர் இறங்கிதான் ஆகணும்னு சொல்லி ஜெபம் பண்ணிருக்கிறீங்களா? இல்ல. இங்க ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்க முடியாதவனும் பாதத்துல விழுந்துட்டு. அதான் ஐயா விடுதலைக்குள்ள வழி. அதுதான் அனுபவம். ஏன் உங்களுக்குள்ள விடுதலை இல்ல? உங்களுக்கு மேல ஆண்டவர் பொறாமையா இல்ல? நீங்க அந்த நிலைமையில இல்ல. அது எந்த நோயானாலும், எந்த வியாதியானாலும், எந்த பிரச்சனையானாலும். ஏன்னா நமக்கு ஒரு தேவன் இருக்கிறாரு. அந்த தேவனை உங்களால உங்களை ஆசீர்வதிக்காமல் ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்க தடை பண்ண முடியும். நான் சொல்லுது புரியுதா? சர்வ வல்லமுள்ள தேவனை உங்களை ஆசீர்வதிக்காம அந்த இடத்தை விட்டு கடந்து போக அனுமதிக்காம உங்களால் தடை பண்ண முடியும். ஆனா அதுக்கு உங்களுக்கு முழு இருதயம், முழு ஆத்மா, முழு பலம் தேவை. இங்க பாருங்க, முழு இருதயம், முழு ஆத்மா, முழு பலத்தையும் தேவனுடைய பாவத்துல அப்படியே போட்டதுனால அப்படியே அந்த பாவத்தை எடுத்து தாண்டி வைக்க அவரால் முடியல. ஆனாலும் சோதிச்சு பார்க்கிறாரு, அதுல விசுவாசம் இன்னும் உறுதியா இருக்கு. அவரால கிரியை செய்யாம கடந்து போகவே முடியல. அவரிடத்தில் இருந்து கிரியையை வலுக்கட்டாயமாய் பெற்றுக்கொண்டு கிரியை பெற்றுக்கொண்டு சமாதானமா போறான். அல்லேலூயா ஸ்தோத்திரம், அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
தொடர்ந்து வாசிங்க.
அந்த ஸ்திரீ சிரோபேனிக்கேயா தேசத்தாளாகிய கிரேக்க ஸ்திரீயா இருந்தாள். அவள் தன் மகளை பிடித்திருந்த பிசாசை துரத்திவிட வேண்டும் என்று அவரை வேண்டிக் கொண்டாள். இயேசு அவளை நோக்கி, முந்தி பிள்ளைகள் திருப்தி அடையட்டும், பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுகிறது நல்லதல்ல என்றார். அதற்கு அவள், மெய்தான் ஆண்டவரே.
ஒரு காரியத்தை புரிஞ்சுடுங்க, உங்க ஜெப ஜீவியத்துல நீங்க எப்பவுமே முறுமுறுக்க கூடாது. இது ஒரு எக்ஸாம்பிளா எடுத்துக்கிடுங்க. இங்க ஆண்டவரே கேட்கிறாரு, ரொம்ப தரம் தாழ்த்தி பேசுறாரு. ஆனா நம்ம நினைச்சிருவோம், டக்குன்னு ஒரு ரோசம் உருவாயிரும், டக்குன்னு ஒரு முன்கோபம் உருவாயிரும், டக்குன்னு எழும்பி நீ எல்லாம் ஒரு மனுஷனா போய் உங்க பாத்திர விழுந்து கேட்கிறேன் இருதயம் இல்லாத ஜந்துன்னு சொல்லிட்டு போயிருவோம். சாத்தான் அழகா வஞ்சிப்பான். உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஜெபம் பண்ணுவீங்க, வைராக்கியமா ஜெபம் பண்ணுவீங்க, முழு இருதயம், முழு ஆத்மா, முழு பலத்தையும் கொடுத்து ஊக்கமா ஜெபம் பண்ணுவீங்க. சில நேரங்கள்ல அவிசுவாச சிந்தனை வரும், முறுமுறுக்கக்கூடிய எண்ணங்கள் வரும்.
அநேகருடைய வாழ்க்கையில ஆசீர்வாதம் இல்லாம போக காரணம் முறுமுறுப்பு. தேவனே முறுமுறுப்பீங்க. ஆனா முறுமுறுப்பினுடைய கொடூரம், அதனுடைய பயங்கரமான விளைவு நீங்க படிச்ச பிறகும் புரிஞ்சிட தெரியல. இஸ்ரவேல் ஜனங்கள் 40 வருஷம் வனாந்தரத்தில் நடக்கும்போது தேவன் அவர்களை அழித்தார். ஒரே ஒரு காரணம், முறுமுறுத்தார்கள். உங்களுடைய வாழ்க்கையில ஏன் ஆசீர்வாதம் இல்லை, ஏன் அந்த ஜெபத்துக்கு பலன் இல்லை தெரியுமா? முறுமுறுப்பு. ஜெபம் பண்ணுவிய, இங்க ஆண்டவரே கேள்வி கேட்கிறாரு, ரொம்ப மோசமா சொல்றாரு, நாய்களுக்கு எப்படி போட முடியும்னு. மெய்தான் ஆண்டவரே, ஆனா என் பிள்ளைக்கு சுகம் கிடைக்கணும், விழக்கூடிய அந்த அப்பத்துண்டுல சாப்பிட்டா நாங்க பிழைச்சிக்கிடுவோம், நீர் என்ன செய்யணும், எனக்கு இறங்கிதான். அப்போ நீங்க வலுக்கட்டாயமா ஜெபம் பண்றீங்க, ஊக்கமா ஜெபம் பண்றீங்க, உங்களுடைய முழு பலத்தையும் கொடுத்து ஜெபம் பண்றீங்க. சில நேரங்கள்ல முறுமுறுக்கத்தக்கவாறு சிந்தனை வந்துச்சுன்னா சீப்போன்னு சொல்லி அந்த சிந்தனையை நீங்க கடிந்து கொண்டு எனக்கு இன்னும் இறங்காண்டவரே நீங்க சொல்வீர்கள் ஆனால் உறுதி இருக்கு, விசுவாசம் வெளிப்படுது, விடாமுயற்சி இருக்கு. உங்களை ஆசீர்வதிக்காம அந்த தேவனால கடந்து போகவே முடியாது. அது எந்த விடுதலை ஆனாலும் சரி, எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் நிச்சயமாகவே அவர் உங்களை ஆசீர்வதிக்கக்கூடிய தேவன். அவர் என்ன சொல்லியிருக்கார்? நிச்சயமாக நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன். யாரை பார்த்து சொன்னார்? ஆபிரகாமை பார்த்து. எப்பன்னு சொன்னார்? சோதிச்ச பிறகு சொன்னார். அப்போ உங்களுடைய வாழ்க்கையில சோதனை உண்டு. சோதனை வரும்போது முறுமுறுத்தீங்க, செத்தீங்க, நீங்க ஜெபம் பண்ணி புண்ணியமே கிடையாது. தொடர்ந்து வாசிங்க.
அதற்கு அவள், மெய்தான் ஆண்டவரே, ஆகிலும் மேஜையின் கீழ் இருக்கும் நாய்க்குட்டிகள் பிள்ளைகள் சிந்துகிற துணிக்கைகளை தின்னுமே என்றாள். அப்பொழுது அவர், நீ சொன்ன அந்த வார்த்தை நிமித்தம் போகலாம், பிசாசு உன் மகளை விட்டு நீங்கி போயிற்று என்றார். அவள் தன் வீட்டுக்கு வந்த பொழுது பிசாசு போய்விட்டதையும் தன் மகள் கட்டிலில் படுத்திருக்கிறதையும் கண்டாள்.
அப்போ வலுக்கட்டாயமாக உங்களால தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள முடியும். அதான் தேவனோடு இவ்வளவு நெருங்கி இருக்கக்கூடிய ஒரு வேற ஒரு ஜாதி கிடையாதுன்னு சொல்லி நம்மளை குறித்து பெருமையா வேதம் சொல்லு. அவர் நமக்கு பிதா, தகப்பன், நம்முடைய மேய்ப்பன், நமக்கு எல்லாவற்றுக்கும் எல்லாமானவர். ஆனா கேட்கிற விதம் இருக்கு. விசுவாசம், விடாமுயற்சி, உறுதி, சோர்ந்து போகாத மனநிலை, இறங்கிதான் ஆகணும்னு சொல்லி பிடிவாதமான ஒரு ஜெபம் கண்டிப்பாக இன்னைக்கு நாளைக்கு அது பலன் தரதான் செய்யும்.